மாடசாமி, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
என்னது வேலையெல்லாம் எப்போ முடிய? விவசாயிக்கு எப்பவும் வேலை தான்.
அது சரிதான். உலகத்துக்கு நல்ல சோறு கொடுக்க நம்ம சாப்பிடுறது வந்துட்டு பழைய சோறும் கஞ்சியும் தான். காய்கறின்னு பார்த்தாலும் வியாபாரி கழிச்சு போட்ட காய்கறி தான் நமக்கு.
அட போப்பா, உலகத்துக்கு நல்ல சோறும் கறியும் கொடுக்குற நமக்கு தெய்வம் கொடுக்குற நல்ல தண்டனை. எப்பா முருகா, எங்களுக்கு விடிவு காலம் எப்போ தான் கிடைக்க போகுது?
தெய்வம் என்ன செய்யும்? எல்லாம் நம்ம விதி. நமக்கு இந்த பெரிய கஷ்டத்துலேருந்து விடுதலே இல்லை. சரி, சாப்பிடு.
மாணிக்கம், நீ மாறவே இல்லையே.
விவசாயிக்கு எப்பவும் மாற்றமில்ல ராஜேஷ்.
கடவுளுக்கு கூட கண்ணு இல்லை.
அதை விடு, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீயும் நல்லா இருக்கணும். வா சென்னைக்கு.
நான் சென்னையில் வந்து என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கஷ்டம் தெரியாமல் இருக்க நான் பாடுற பாட்டும் இந்த விவசாயம் தான்.
அதான் நீ பாடும் பாட்டும் சரி, உன் குரலும் சரி, நல்லா இருக்கு. வா, அதான் உனக்கு மாற்றம் தரப்போகுது.
ஆ, வேண்டாம்.
போய் பாரு, மாற்றம் வரும்.
என் இசை ராஜ்யம் என் வசமானது. வானம் பாடியின் வாழ்விலே சூரியோதயம்.